வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பதிவுகள் மாதிரி இந்த பதிவுகள் இருக்காது. நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் ஆழ் மனதில் பதியும். என்னுடைய இந்த குரல் மனசாட்சியாக ஒலிக்கும். அப்போ ஈஸியாக நான் சொல்கிறது உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அந்த மாற்றத்தை நீங்கள் லைஃப்பில் பார்ப்பீங்க. கண்டிப்பாக பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலால் நல்லதை உங்களை தேடி வர வைப்பீங்க. சரிங்களா? அந்த ஈர்ப்பு விதி இனிமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இங்கே கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி நம்மக்கிட்டேயும் ஒரு வைப்ரேஷன் இருக்கணும். <clears throat> சரிங்களா? நம்மக்கிட்டேயும் ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கணும். நம்ம எல்லா விஷயத்தையும் எல்லா இதையுமே நம்ம வந்து கடவுளின் மீதோ கிரக நிலைகள் மீதோ நம்ம ஜோ நம்ம ஜாதகத்தின் மீதோ பழிய போட்டுறக்கூடாது. சரிங்களா? நம் பக்கமும் நிறைய பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. நாம் இன்று அன்னைக்கு நம்ம பேசின விஷயங்கள், செஞ்ச விஷயங்கள், எடுத்த முடிவுகள் தான் இன்னைக்கு அதற்கான பலன்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ரிஷபராசிக்க நண்பர்களே, முன்பு இருந்த மாதிரி உங்கள் காலகட்டம் இல்லை. இப்போ ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த நல்ல மாற்றம் தொடர்ந்து நீங்கள் கையில் பிடிச்சிக்கணும். அதில் தான் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா இங்கே ஒரு மனிதன் நல்ல நிலையை அடையிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதை தக்க வச்சுக்கிறது தான் மிகப்பெரிய கஷ்டம். அதை ரிஷபராசிக்காரங்க இனிமே ஃபாலோ பண்ண போகிறீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் அதெல்லாமே இனிமேல் நேரில் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? இன்றைக்கி ஏன்னா நம்ம கடந்த பதிவுலேயே சொல்லியிருந்தோம், ரிஷபராசிக்காரங்களுக்கு கடந்த ஆறு மாதத்தில் சில பேருக்கு வேலை கிடச்சிருக்கும், பலருக்கும் திருமண தடையிலேருந்து வெளியே வந்து திருமணம் ஆகிருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. சரிங்களா? இனி அதை நீங்கள் கவனமாக கையில் பிடிக்கணும். அதுவும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது இந்த பதிவை பார்க்கக்கூடிய, அது குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே இல்லை. கடந்த பல வருடங்களாக நீங்கள் எடுத்த முயற்சிகள், நீங்கள் செய்த செயல்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுத்துச்சா? இல்லையே. ஏதோ ஒரு இடத்துல தடை, தாமதம், ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் உங்கள் மனசில் ஒரு விஷயத்தை உணர்ந்திருப்பீங்க. அது என்னன்னு நான் சொல்லட்டுமா? என்னன்னே தெரியலிங்கய்யா, ஏதோ ஒரு விஷயம் என்னன்னே புலப்பட மாட்டேங்குது. ஆனால் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, தாமதம் வந்துக்கிட்டே இருக்குது. கை கெட்டினது வாய் கெட்டல. ஜோசியர்கிட்ட போய் ஜோசியக்காரர்கிட்ட போய் என் ஜாதகத்தை கொடுத்தா அதெல்லாம் நல்லா தாங்க இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் என்னதாங்க நடக்குது என்னை சுற்றி? ஜாதகம் பார்க்குறோம், அதில் பார்த்தா சில நல்ல வழிகள் கிடைக்கும்னு பார்க்குறோம், அதுலேயும் எல்லாம் நல்ல கிரக நிலைகள் தான் இருக்குது, நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்தா என் லைஃப்பில் கண்ணெதிர அந்த ரிசல்ட்டு கிடைக்க மாட்டேங்குதுங்களே. அப்புறம் எங்கே வந்து இந்த பிரச்சனை வருது, எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எது தடுக்குது, என்ன விஷயம் எனக்கு வந்து உறுத்திட்டு இருக்குதோ, ஏதோ ஒன்று என்னை உறுத்திட்டு இருக்குது, என்னன்னு தெரியல. இந்த கேள்வி இந்த பதிவை பார்க்குற நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லாருடைய மனசுலும் இருந்த ஒரு கேள்வியாக தான் இருக்கும், இப்போ வரைக்கும் இருக்குது. அதுக்கு என்ன சொல்யூஷன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து பதிவை பாருங்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். கன்னி ராசியில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷம்தான். புதனில் பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. சரிங்களா? கும்பராசியில் இருக்கும் ராகு குருபார் குரு பகவானை பார்ப்பது நல்ல மாற்றத்தை தரும். அந்த வகையில் இப்போ இந்த ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி வரப்போகுது. ஆவணி மாதம் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஆடி மாதத்தில் லைஃப் மாறிடும். ஆடி மாதத்தில் அப்போ அப்படியே பயங்கர ராஜயோகம் வந்துடும். ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்காரங்க கோடீஸ்வரன் ஆக போகிறாங்க. நீங்கள் உங்கள் கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டும். இப்படி பல வீடியோக்களை பார்த்து நிறைய பேர் குழப்பத்துக்கு போயிருப்பீங்க, நிறைய பேர் டென்ஷன் ஆகிருப்பீங்க. நான் இதைத்தான் பல பதிவுகளை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஐயா, மாத மாதம் ஏன் மாதம் மாதம் ஏன் போகிறீங்க? தினம்தோறும் ராசி பலன் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்தந்த ராசிக்கான கிரகநிலை மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஆனால் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் லைஃப்பில் நடக்குதா நடக்கலையான்றதுல தான் இருக்குது இதற்கான ரிசல்ட்டு. அங்கே தான் உங்கள் மனநிலை மாறுது. கரெக்டா? அப்போது ஏங்க இங்கே சொன்னது அங்கே நடக்கலை? இந்த கேள்வி இருக்கா? இந்த கேள்விக்கான விடை வெளியில் தேடுற வரைக்கும் சத்தியமாக கிடைக்காது. இந்த பதிவு பார்க்குறவங்களும் நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் இங்கே யார் இந்த உண்மையை சொல்லியிருக்காங்களா சொல்லலையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் இது சார்ந்து ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் ஏங்க எனக்கு நட இந்த நல்லா கேட்டுக்கோங்க. என்னென்ன கேள்வின்னு, எனக்கு ஏன் நடக்கலை, எனக்கு ஏன் இந்த நல்லது நடக்கலை, இது சொன்ன பலன் ஏன் ப பலிக்கலை, அப்போ எனக்கு வந்து என்ன மாதிரி மாற்றம் நடக்கு, ஏன் சுயஜாதகத்தில் இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்குன்றாங்க, ஆனால் நல்ல நேரத்துக்கான எந்த அறிகுறியும் தெரியலையே, எந்த மாற்றம், இப்படி உங்கள் கேள்விகள் இருக்குன்னா இதற்கான விடையை தேடுபவர்கள் வெளியில் தேடுற வரைக்கும் கிடைக்காது. வெளியில் தேடினா கிடைக்காது. இன்னும் நாலு வீடியோ பார்ப்பீங்க, இன்னும் நாலு ஜோசியரை போய் பார்ப்பீங்க, அது உங்களுக்கு வந்து இன்னும் சில அந்த குழப்பங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. சில இடத்துல தெளிவான ரிசல்ட்டு சொல்லிடுவாங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்குள்ளதான் இதற்கான விடைகள் இருக்குது. ரிஷபராசிக்காரர்கள் குறிப்பாக, அதுவும் இந்த பதிவில் பிரபஞ்சம் ரீதியாகவும் உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் இப்போ இந்த நொடியிலேருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. சரிங்களா? ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராசிநாதன் சுக்கிரன் அதற்கு பிறகு பெரும் பகுதியான நாட்களில் மூன்றாம் இடத்துல இருப்பது மிக நல்ல அமைப்பு. மூன்றாம் இடத்தில் ராசிநாதன், பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது மிக பெரிய நல்ல அமைப்பு. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருப்பதும் ஆவணி மாதத்துல பண வரவை ஈர்த்து தருவதற்கான அந்த அமைப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார். சரிங்களா? நீங்க ஒன்றும் இல்லை, தயாராகி நின்னீங்கன்னா போதும். எப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு எப்படி நம்ம ரெடி ஆகிறோம், அப்படி ரெடியாகி நிற்கிறோம் பார்த்தீங்களா, தயாரா? அப்படி ரெடியாகி நீங்கள் நிற்கணும். சரிங்களா? நல்லதை பெறுவதற்கு தயாராக முதல்ல நிற்கணும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு நான் சொல்லட்டுமா? கடந்த கால நினைவுகள் தான்.
சத்தியமாக சொல்கிறேன், ரிஷபராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினச்ச அந்த இடத்த அடைவதற்கு படாத பாடு பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவ்வளவு ஏன் அந்த இடத்த இன்னுமே நீங்கள் அடையாமல் தடுமாறிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க, இனி அந்த இடத்த நீங்கள் அடையணும்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது ரீதியாக ஏற்பட்ட மன அழுத்தங்கள், மைண்ட் டிப்ரெஷன், அந்த விஷயங்களை இனியும் உங்கள் மனசில் நீங்கள் வச்சுக்கூடாது. இப்போ நீங்கள் அதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு அதே சிந்தனையில் இருந்துட்டீங்க அப்படின்னா ஐயா கஷ்டம். நீங்கள் அதுலேருந்து மேலே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே நீங்கள் அதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுன்னு, ஐயா என்னுடைய சுயஜாதகத்தையே நான் கொண்டு போய் பார்த்துட்டேங்க, அதுலேயும் நல்ல அமைப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, நல்ல நேரம் தான் சொல்கிறாங்க, அப்புறம் ஏங்க எனக்கு எது நல்லதே நடக்கலைன்னு ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா. அதற்கு முதல் காரணமே இப்போ நான் சொன்னது தான். சரிங்களா? நீங்களே சில விஷயத்த முடிவு பண்ணிடுறீங்க. அப்போ அந்த கிரகநிலை மாற்றங்கள், இந்த பிரபஞ்சம் எல்லாம் உங்களுக்கு எதை கொடுக்கும்னா நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை தான் தரும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்க? ரிஷபராசிக்காரங்களில் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த நஷ்டங்கள், கஷ்டங்கள், இழப்புகள், மனவேதனைகள், நம்பிக்கை துரோகங்கள், இவை அனைத்தையும் இப்போ வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க மறக்கலை. ஆனால் வெளியில் சொல்லுவீங்க, அதெல்லாம் நான் மறந்துட்டேன், அதை பற்றிலாம் யோசிக்க. ஆனால் நான் உண்மையை சொல்லட்டுமா, யோசிச்சுட்டு தான் இருக்கீங்க இப்போ இந்த நொடி வரைக்குமே. அதுதான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அதே சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இதை இப்போ நான் சொன்னதை மறந்துடாதீங்க. ஆனால் நெகட்டிவான அதிர்வலைகளை தரக்கூடிய விஷயத்த இப்போவே மறந்துடுங்க. எதை மறக்கணுமோ அதை மறந்துடுங்க, எதை மறக்கக்கூடாதோ அதை மறக்காதீங்க. இதுவரை இருந்து வந்த பணவரவிற்கான தடைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்குவதற்கான இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா ஆட்சியாக நான்காம் இடத்தில் இருப்பது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நான்காம் அதிபதியான சூரியன் நான்காம் வீட்டிலேயே ஆட்சியாக இருப்பது தான் இதில் அற்புதம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? தாய் தந்தையுடன் இருந்த மனக்கசப்புகள் தீர்ந்து குடும்பம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் ரிஷபராசிக்காரங்க. என்னதான் வந்து அவங்க வந்து ரிஷபராசிக்காரங்க சரியான ஒரு விஷயத்த முன்னிறுத்தி சொல்வதற்காக கோவப்பட்டாலும் சரி, சில வார்த்தைகளை கடுமையாக பயன்படுத்தினாலும் சரி, அன்பு பாசம்னு வந்துட்டா எல்லா சண்டையும் மறந்துடுவாங்க. அவர்கள்தான் ரிஷபராசிக்காரங்க. சரிங்களா? பத்தில் குருவின் பார்வை, ராகு இருக்காரு, இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மற்ற மொழி பேசக்கூடிய நபர்களால் மற்ற மொழி பேசக்கூடிய நபர்கள் அவர்களால் அவர்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? வேலை சார்ந்த விஷயங்கள்ல. சரிங்களா? அதே போல் வெளி மாநிலம், வெளிநாடு, இதுல இந்த ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டிய நேரம். பண விவகாரங்களில் யாரையும் நம்பி பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ஓரமாக நிற்காதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஹேண்டில் பண்ணுறக்கூடிய விதம் தான் கை கொடுக்கும். நீங்கள் நிற்கணும் அந்த இடத்துல, சரிங்களா? அதுதான் உங்களுக்கு சேஃபு. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நம்ம நம்ம சில பதிவுகளில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், ஐயா அந்த முருகனுடைய அருள். ஆமாம், நான் எப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவுகள் கொடுத்தாலும் அங்கே முருகன் முருகப்பெருமானை பற்றி நான் பேசாமல் இருக்கவே மாட்டேன். கண்டிப்பாக ஒரு வரியாதும் முருகப்பெருமானை பற்றிய ஒரு வார்த்தை வந்தே தீரும். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க ஒரு காலகட்டத்தில் கோயிலுக்கே போகாமல் இருந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கூட இப்போ கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருப்பாங்க, முருகனை தேடி போக ஆரம்பிச்சிருப்பாங்க. முருகப்பெருமானுடைய அந்த அந்த ஈர்ப்பு ஈர்ப்பு விசைன்னு கூட சொல்லலாம். அவருடைய அருள் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். திரும்பிய பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பார். நீங்கள் வண்டியில் போகிறப்பையும் பார்க்குறப்ப எங்கே போனீங்கனாலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்க, இப்போ நான் புதுசாக இந்த பதிவு, ஏன்னா போன பதிவுல இந்த விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன், இப்போ தான் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வெளியே போகிற எந்த இடமா இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே ஒரு நிமிஷம் சுற்றி பாருங்கள். கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு இடத்துல முருகப்பெருமானுடைய காட்சி இருக்கும். அவர் வந்து அவர் காட்சி கொடுப்பார். ஆகவே திரு திருச்செந்தூர் அல்லது பழனி ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. குறிப்பாக பழனிக்கு போனீங்கன்னா ராஜ அலங்காரத்தில் உள்ள முருகனை வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மாலை ஆறு மணிக்கு தங்க பவனி தேர் வரும், மனதார வழிபட்டுட்டு வாங்க, தங்கத்தேர், சரிங்களா? அதே போல் திருச்செந்தூர் திருச்செந்தூர் கடலில் குளித்து முருகனை வழிபட்டால் தடை தாமதம் அனைத்தும். ஐயா இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதையும் நம்ம நம்பணும். இறை வழிபாடு அதுவும் நீங்கள் அளவோடு எடுத்துக்கோங்க. ஐயா எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்களே கோவிலே கதின்னு கிடக்குறீங்கன்னு வைங்க, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தினமும் கோயிலில் போய் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்துக்கிறீங்க. ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, எனக்கு எந்த முன்னேற்றம் கிடைக்கலைங்கன்னு சொன்னால் அது எப்படி? கடவுளே நேரில் வந்தாலும் என்ன தெரியுங்களா சொல்வார்? நேரில் முருகப்பெருமானே உங்கள் முன்னாடி நேரில் காட்சி அளித்தாலும் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, வேலையை வேலைக்கான முக்கியத்துவத்தை கொடு, அதுதான் நான், நான் தான் அது, அப்படிதான் சொல்வார். வேலை, நீங்கள் உங்கள் உங்களுடைய வேலை தொழில்தான் உங்கள் கடவுள். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கையெடுத்து கும்பிட்டா போதும், அடுத்து நம்ம வேலையை நோக்கி போயிடணும். அதுதான் முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்ம பாட்டுக்கு தினமும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லா மந்திரத்தையும் சொல்லிட்டு கோவிலில் போய் உட்காந்துட்டு எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு முன்னேற்றமே இல்லைன்னா எப்படி?
ஆகையால் எந்த விஷயமாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. அதை தாண்டி எதையும் அளவுக்கு மீறி உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அமிர்தமும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பிரபஞ்சம் ரீதியாக ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக உணர்த்தணும். இந்த நேரம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உங்கள் காதுக்கு வருது. ஏன் வருது? காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஏன் வருதுன்னா, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களும் நல்ல எதிர்காலத்தை அமைக்க தகுதியான நபர்களாக மாற போகிறீங்க. உங்களை எல் நீங்கள் உங்களை எல்லாத்தையுமே பிரபஞ்சம் செலக்ட் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். நான் செலக்ட் பண்ணல, பிரபஞ்சம் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா என்னங்க பிரபஞ்சம் எங்களை என்னங்க செலக்ட் பண்ணியிருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, பொறுத்தார் பூமி ஆழ்வார். நம்ம எதை மேலே நம்பிக்கை வைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பதிவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக யார் யாரெல்லாம் கேட்டீங்களோ, யார் யார் கேட்டீங்களோ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அவர்கள் எல்லாம் நல்லதை அடைய போகிறவர்கள். ஏன் நல்லதை அடைய போகிறாங்க அப்படின்னு கேட்டோன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த பொறுமை, இந்த நிதானம், ஒரு அதாவது ஒரு நம்பிக்கை, இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஏதோ ஒரு இடத்துல நமக்கான விஷயம் வந்துடும், அதை நம்ம கேட்டுட்டா நமக்கான ஒரு தெளிவு கிடைச்சிரும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கறது தான் நீங்கள் முன்னேறதுக்கான உங்களுக்கான தகுதி. அதுதான் அதுதான். மற்றபடி நீங்கள் உங்கள் பேக்ரவுண்ட் என்ன, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, நீங்கள் எந்த எப்படிப்பட்ட நபர்கள், எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்தீங்க, இதெல்லாம் தேவையில்லை. அது த அதெல்லாம் வந்து தகு தகுதிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தகுதின்றது என்னன்னா, அந்த நிதானம், பொறுமை, சக மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, இதுதான். அந்த வகையில் இப்போ இந்த பதிவை இவ்வளோ நேரம் பார்த்த ரிஷபராசிக்காரங்க உண்மையிலுமே மனசார சொல்கிறேன், இந்த வியூஸ்க்காக நீங்கள் இவ்வளோ நேரம் பார்க்கணுன்றதுக்காக இதன் தொடர்ந்து நம்ம பதிவை பார்க்குறவங்களுக்கு தெரியும். பார்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதா இருந்தாலும் போங்கன்னு நம்ம நிறைய பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் வெயிட் பண்ண எனக்கு டைம் இல்லைங்க, நான் பொ பொறுமையெல்லாம் எனக்கு இல்லை, நான் நிதானமாக எனக்கு டைம் எல்லாம் இல்லை அப்படின்றவங்களாம் நீங்கள் பார்க்க கூட வேணாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு. ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் தரோன்னா, அந்த நிதானம் பொறுமை தான். அதுதாங்க ஒரு மனிதனுக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு அடிப்படை தகுதி அதுதான். அப்போ அப்படி அந்த விஷயங்கள் கொண்ட ரிஷபராசிக்காரங்க இனி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இவ்வளோ நாளாக இப்போ நான் சொல்ல விஷயத்த நீங்கள் சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் கவனிக்காமல் இருந்திருப்பீங்க. என்ன தெரியுங்களா ஐயா ரிஷபராசிக்கார நண்பர்களே, அன்றாட லைஃப்பில் தினமும் இன்னைக்கு நேற்று நாளைக்குன்னு நீங்கள் பயன்படுத்திய வார்த்தைகள் இனிமே அப்படி நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. என்னங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பிரபஞ்சம் ரீதியாக கனெக்ட் ஆக போகிறீங்க. எப்படின்னா, அடுத்து என்ன நடக்கணுன்றதை நீங்கள் உணர்த்தணும் பிரபஞ்சத்திற்கு.
இவ்வளோ நாள் வந்து நீங்கள் என்ன கேள்விப்பட்டிருப்போம், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு தானே நம்ம இருந்திருப்போம். ஆனால் இனி நாளைக்கு இதுதான் நடக்கணுன்றதை நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உணர்த்தக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மனிதராக நீங்கள் மாறணும். அதுதான் இந்த காலத்தில் நிலையான முன்னேற்றத்தையும் பவர்ஃபுல்லான ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அப்போ ரிஷபராசிக்காரங்க இனி நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போது உங்கள் குழ உங்கள் குழந்தை இருக்குன்னு வைங்க. உங்கள் குழந்தை ஒரு அஞ்சு வயசு நாலு வயசு குழந்தை இருக்குது, சைக்கிள் ஓட்ட பழகிட்டு இருக்குன்னு வைங்க. அந்த குழந்தை உங்கள் முன்னாடி வீட்டு வாசலில் இப்போ சைக்கிள் ஓட்ட பழகுது அப்படின்றப்ப இதை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இதை நீங்கள் எல்லா விஷயத்துலையும் எப்படி இதை பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துங்க. இப்போ அந்த குழந்தைகிட்ட நீங்கள், அம்மா நீ இப்படி இப்படி பார்த்து நிதானமாக ஓட்டுமா, கீழே விழுந்துருவ. நல்லா நோட் பண்ணுங்க, பார்த்து நிதானமாக ஓட்டுங்க, ஓட்டுமா கீழே விழுந்துருவ. அப்போ பாருங்க, கீழே விழுந்துருவ அப்படின்றதே இதை பிரபஞ்சத்துக்கு நம்ம உணர்த்துறோம். பிரபஞ்சத்துக்கு நம் வார்த்தைகள் மூலமாக உணர்த்தக்கூடிய விஷயம் இதுதான். விழுந்துருவ அப்படின்னா இப்போ நம்மளே சொல்கிறோம் விழுந்துருவா, அந்த குழந்தை கீழே விழுந்துருவா அப்படின்றத நம்ம உணர்த்துறோம். அப்போ இந்த பிரபஞ்சம் எப்படி தெரியுங்களா? நீங்கள் நல்லதை சொல்கிறீங்களா கெட்டதை சொல்கிறீங்களா இதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு தெரியாது. நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போ நம்மளே அறியாமல் இத்தனை வருடங்களாக நம் சொன்ன வார்த்தைகளை தான் நம்ம இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம நினைப்போம், இப்போ நம்ம அந்த நான் சொன்ன எக்ஸாம்பிளுக்கு சொன்ன விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். அந்த குழந்தைய விழுந்துராதியம் விழு விழுந்துராதமான்னு நம்ம சொன்னோம். இப்போ நம்ம சொன்னதுக்கான நோக்கம் என்னென்னா, நம்ம குழந்தை விழுந்துடக்கூடாது, அந்த அக்கறையில் தான் நம்ம சொல்லியிருக்கோம். எந்த அப்பா அம்மாவது குழந்தை விழுகிட்டு நினைப்பாங்களா? விழுக்கு நினைக்க மாட்டாங்க. விழக்கூடாது, பத்திரமா சேஃபாக நிதானமாக ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுமா சைக்கிள் ஓட்டுமான்றது தான் நம்ம சொல்ல வந்த விஷயம். ஆனால் அதை பிரபஞ்சத்துக்கு நம்ம எப்படி உணர்த்துறோம்னா, விழுந்துருவ அப்படின்னா அப்போ அந்த பொண்ணு விழுகிறது விழுகிறத தான் எதிர்பார்க்குறாங்கன்னு நினச்சி கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு சைக்கிள் ஓட்டிட்டு போகிறப்ப எங்கேயாவது ஸ்லிப் ஆகி கீழே விழுவாங்க. அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் சக்தி இருக்குது. இனிமே ரிஷப ரிஷபராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகள் ஒரு வாட்டி சொல்கிறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்குன்றதை நல்லா நோட் பண்ணுங்கள். இப்போ இதே விஷயத்தை நம்ம எப்படி சொல்லணும்னா, மா கவனமாக சைக்கிள் ஓட்டு, கீழே விழுந்துடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது. அப்போ கீழே விழக்கூடாதுன்றதை நம்ம உணர்த்துறோம். விழுந்துருவேன்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம், விழக்கூடாதுன்றதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அப்போ இனி நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பாசிட்டிவாக தான் இருக்கும். நீங்கள் எச்சரிக்கைக்காக சொல்லக்கூடிய விஷயங்களில் கூட நெகட்டிவான வார்த்தை வரக்கூடாது. நீங்கள் நினைப்பீங்க இதில் என்னங்க பெரிய மாற்றம் கிடைச்சிருப்பதுன்னு. ஐயா, சின்ன ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இவ்வளோ நாளாக அதை நம்ம கண்டுக்காமல் அலட்சியப்படுத்திட்டு இருந்திருப்போம். ஆனால் அது வந்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் லைஃபே மாறும்னு ஒரு விஷயம் இருக்கலாம்.
பிரபஞ்சம் உணர்த்தலாம். அவை ரிஷபராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்தவங்க இனிமே உங்கள் லைஃப்பில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இப்போ நான் சொன்ன மாதிரியே எந்த விஷயமா இருந்தாலும் வார்த்தைகளை நீங்கள் உங்கள் உங்கள் வாயிலேருந்து அந்த வார்த்தை வெளியே வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணுங்கள். இந்த வார்த்தையில் ஏதாவது நெகட்டிவான வேர்டு இருக்கா, இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது நெகட்டிவாக நம்ம உணர்த்துறோமா அப்படின்றத யோசிச்சுட்டு பேசுங்க. அப்போ நீங்கள் பாசிட்டிவாக விடக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் அந்த அதிர்வலை. அதனால தான் சொல்கிறாங்க பட்டக்காலிலே படும்ன்றது என்னன்னா, பட்டக்காலிலே படும்ன்றதுல நல்லது இருக்குது, கெட்டது. நல்லதே திரும்ப நல்லதாக வரும், கெட்டதே திரும்ப கெட்டதாக வரும் அப்படின்றது மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. அப்போ என்னன்னா, நீங்கள் எதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கீங்களோ அது திரும்ப திரும்ப உங்ககிட்ட கொண்டு வந்து அதை சேர்த்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கே தெரியாமல் வந்துட்டு இருக்கும். ஆனால் நம்ம நினைப்போம், என்னடா எனக்கு இவ்வளோ கவலை கஷ்டம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி நம்ம நம்ம தான் அதை கேட்டு வாங்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அப்போ ரிஷபராசிக்காரங்க ஏன் இவ்வளோ விஷயத்த உங்களுக்கு சொன்னேன், இந்த விஷயத்த ஏன் குறிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சொன்னேன்னா, இனியாவது நீங்கள் இந்த காலகட்டத்திலேருந்து, ஏன்னா இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்தில் இப்போ ஏதோ ஒரு ஒளி விளக்கு தெரிஞ்சிருக்கும் உங்கள் லைஃப்பில். அப்போ உங்களுக்கான ஒரு ஏற்றம் வருதுன்னா கப்புன்னு பிடிச்சி நீங்கள் மேலே ஏறி வந்துடணும். இந்த நேரத்தில் எது எதெல்லாம் உங்கள் கண்ணில் விழுகிறதோ, எது எதெல்லாம் உங்கள் காதில் விழுகிறதோ, அதெல்லாம் தான் அடுத்த நிலையான முன்னேற்றத்தை தரப்போதா, திரும்பியும் உங்களை த தடுமாற வைக்க போதான்றது இப்போ நீங்கள் எதை பார்க்குறீங்க, எதை பேசுகிறீங்க, எதை கேட்குறீங்க, அதை பொறுத்து தான் இருக்குது. வாழக்கூடிய இந்த வாழ்க்கை சும்மா சாதாரணமாக நம்ம நினச்ச மாதிரிலாம் நல்ல நீங்கள் நினச்ச லைஃபெல்லாம் உடனேலாம் கிடச்சிடாது. அப்படி கிடச்சிட்டாலும் அது நிலைப்பது கடினம். கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்தை நம்ம அடைஞ்சாகணும். ஆனால் அந்த கஷ்டப்பட்டு அடையக்கூடிய விஷயங்கள், அந்த கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா, அப்போ உங்கள் கண்ணில் படக்கூடிய விஷயம், காதில் கேட்கக்கூடிய விஷயம் எல்லாம் தான் உங்கள் லைஃப் ஸ்டைலையே மாற்றும். அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த பதிவையும் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா பதிவிலும் ஒவ்வொரு பதிவிலும் ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு தகவல் இருக்கும். நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் வேணாலும் நம்ம பதிவை பார்க்க வாங்க, பார்த்து முடிச்சுட்டு இந்த பதிவை பார்த்து முடிக்கிற அந்த ஒரு நொடி நீங்கள் யாருன்றது உங்களுக்கே தெரிய வரும். இனி இந்த வாழ்க்கையை எப்படி நம்ம வழி நடத்தணுன்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இனி எந்த விஷயத்துக்கும் நம்ம தடுமாறணும்னு அவசியம் இல்லைன்ற ஒரு தைரியம் உங்களுக்குள்ளே வரும். என் வார்த்தைகள் உங்கள் மனசாட்சி, உங்கள் மனசாட்சி தான் என் வார்த்தை. எங்கேயோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அங்கே எங்கேயோ உட்காந்து பேசிட்டு இருக்கிறான்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் நண்பனா, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா, உங்கள் சொந்த பந்தமாக, உங்கள் மனசாட்சியாக நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, உண்மை சொல்லணுன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட குணநலன்கள், இப்படிப்பட்ட பண்புகள் இருக்கும். அந்த காலத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி வந்து அவர்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்றத பொறுத்தும், இந்த பிரபஞ்சம் ரீதியாக இந்த நேரத்தில் இவர்களுக்கு போய் சேர வேண்டிய தகவல் என்னன்றதை எல்லாமே கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெரும்பாலும் உங்களுக்கு லைஃப்பில் கனெக்ட் ஆயிரும் நம்ம சொல்கிற கணிப்புகள். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப நன்றி. உங்ககிட்ட நான் இந்த பதிவுகள் மூலமாக எல்லாருக்கிட்டையும் பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நானும் மனிதன் தான், எனக்கும் சுயஜாதகம் இருக்குது. என்னுடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு சொந்த பந்தமே ஆக மாட்டாங்க. ஆமாம், நிறைய கண் திருஷ்டி, பொறாமை, சொந்தக்காரங்கக்கிட்டேயே நான் ஒதுங்கிறதே கிடையாது. ஏன்னா எல்லா சொந்தக்காரங்களும் அப்படி கிடையாது. இந்த பதிவு பார்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு நல்ல சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்க. உண்மையிலுமே நீங்களாம் கொடுத்து வச்சவங்க, புண்ணியம் பண்ணவங்க. உண்மையிலுமே ரொம்ப கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். ஆனால் என்னை போன்ற ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. சொந்த பந்தமே ஆகாமல் சொந்த பந்தத்தினால ரொம்ப மன வேதனைப்பட்டு ஒதுங்கி நின்னவர்களும் இருக்காங்க. அதனால் உங்ககிட்ட பேசுகிறது நீங்கள் எல்லாரும் தான் என்னுடைய சொந்த பந்தம். நீங்கள் வந்து என்னை பார்த்தது கிடையாது, பட் என்னுடைய அந்த வார்த்தைகள் உங்கள் மனசில் ஒரு உருவமாக நிற்கும். அதுதான் உங்கள் மனசாட்சி, அதுதான் நான். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. இனியாவும் இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி.